சிவாய நம. சிவ உறவுகளே, அம்பாள் அருளாசியோடு பராசக்தியின் அருளாசியோடு மகா சித்தர் கந்த கோவிந்தன் நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தியை பற்றி சில தகவல்கள். விநாயகர் சதுர்த்தி, அந்த விநாயகரை அந்த ஒரு நாள் மாத்திரம் மண்ணில் தயாரித்து மண்ணை எடுத்து அந்த மண்ணை தண்ணீரில் பிசைந்து ஒரு உருவத்தை, விநாயகர் என்ற உருவத்தை தயாரித்து அதை கொலுவில் வைப்பார்கள். பரிசுத்தமான இடத்தில், அது வீடாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் கூடியிருக்கும் இடங்களாக இருந்தாலும் சரி, ஆலயங்களிலாக இருந்தாலும் சரி, அது அன்று ஒரு நாள் புதிதாக தயாரிக்கப்பட்ட மண்ணால் தண்ணீர் கலந்து மண்ணால் பிசைந்து அந்த உருவத்தை தயாரித்து அதை கொலு வைப்பார்கள். மூன்று நாள் போல், பத்து நாள், இப்படி அவரவர்கள் வசதிக்கு ஏற்றாற்போல் கொலு வைத்து அந்த விநாயகருக்கு துதிபாடி பஜனை பாடி கொழுக்கட்டை அவித்து வைத்து, கொண்டக்கடலை வைத்து, அவல் பொறி வைத்து, பழங்கள் வைத்து அவர் அவர் வசதிக்கேற்றாற்போல் தூப தீபாராதனை காண்பித்து மக்களுக்கு உணவுகளும் பரிமாறுவார்கள். அப்படி அந்த கொலுவில் வைக்கப்பட்ட விநாயகரை பிறகு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு அதை ஆரவாரத்துடன் அலங்காரத்துடன் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆட்டப்பாட்டத்துடன் மேளதாளங்களுடன் மிகுந்த சந்தோஷத்துடன் கொண்டு போய் மறுபடியும் நீர்நிலையில் கரைத்து விடுவார்கள். அவ்வளவுதான். அதனுடைய அர்த்தம் என்ன? இது மனித தத்துவம். கடவுள் என்ற பெயரில் இது வெறும் கோமாளித்தனம் அல்ல. மனிதர்கள் இந்த பூமியில் பிறக்கின்றார்கள், திரும்ப இந்த பூமியிலேயே மடிந்து போய் விடுகின்றார்கள், பூமிக்கு இரையாய் போய் விடுகின்றார்கள். முதலில் இந்த குழந்தை மனிதனாக வரும் பொழுது இந்த மண்ணிலே உள்ள தாவரங்களையும் மண்ணில் விளையப்பட்ட பொருள்களையும் தண்ணீரோடு கலந்து பிசைந்து அதை உணவாக உட்கொண்டு இந்த பிண்டமாகப்பட்ட இந்த சிலையாகப்பட்ட மனித உடல் உருவாகின்றது. அப்படி உருவாகி பிறகு அதற்கு கல்வி என்ற ஞானம் பெற்று மிகுந்த சந்தோஷத்தில் மக்களால் கொண்டாடப்படுகிறது இந்த உடல். விழாக்களும் மற்றபடி நம்ம உலகில் என்னென்ன லௌகிக வாழ்க்கையில் என்னென்ன மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அத்தனையிலும் லகித்து போய் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி அந்த கணபதியை நாம் வைத்து கொலுவில் வைத்து பிறகு கொண்டு போகும் பொழுது எப்படி ஆட்டப்பாட்டத்தோடு கொண்டு போகின்றோமோ, அதுபோல் நாமளும் மனிதர்களும் கொலுவில் இருக்கும் பொழுது உணவுகள் உட்கொள்கின்றோம், சந்தோஷமாக இருக்கின்றோம், அலங்காரம் செய்து கொள்கின்றோம். இப்படியெல்லாம் அந்த கணபதிக்கு என்ன நடக்கின்றதோ அதுபோல் மனிதர்கள் வாழ்வில் அந்த நிகழ்வுகளை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இந்த ஆட்டப்பாட்டமெல்லாம் முடிந்த பிறகு இந்த உடல் மண்ணால் கிடைக்கப்பெற்ற பொருள்களை சாப்பிட்டு மண்ணிலே உலாவி வந்த இந்த பிண்டமாகப்பட்ட உடல் மறுபடியும் மண்ணுக்கே சென்றடைகின்றது. அதற்கு இடைப்பட்ட காலத்தில்தான் எப்படி விநாயகர் முதலில் பிறக்கும் பொழுதும் களிமண்ணாக இருந்தார், பிறகு தண்ணீரில் கரைக்கும் போதும் களிமண்ணாகத்தான் போவார். அதுபோல் இந்த மனிதர்கள் பிறக்கும் பொழுது வெறும் மனிதராக வந்து மண்ணிலே கிடைக்கப்பெற்ற பொருள்களை உண்டு அனுபவித்து அந்த நேரத்தில் ஆட்டப்பாட்டங்களோடு குமானங்களோடு இருந்துவிட்டு மறுபடியும் மண்ணுக்கே இரையாகின்றார்கள் என்ற தத்துவத்தை தான் இந்த விநாயக சதுர்த்தி உங்களுக்கு விளக்குகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தியை விழாவை கொண்டாடுவதன் மூலமாக நிறைய பொருளாதார ரீதியாக வர்த்தகர்கள் பயனடைகின்றார்கள். சம்பாதித்த பணத்தை நாம் இறைவனுக்காக செலவு செய்து மகிழ்கின்றோம், தொண்டு செய்கின்றோம் என்ற மனமகிழ்ச்சியோடு பக்தர்கள், மனிதர்கள் சந்தோஷமடைகின்றார்கள். அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியை ஒவ்வொருவரும் வீட்டை புனிதமாக்கி சுத்தப்படுத்தி விநாயகர் சிலைகளை வாங்கி வீட்டிலே வைத்து அல்லது கிராமம் சூழ்ந்து ஒரு கூட்டமாக ஒரு இடத்தில் வைத்து பரிசுத்தமாக இறைவனை மனதில் நினைத்து ஒவ்வொரு நாளும் கொலுவில் கணபதியோட துதி பாடி பஜனை பாடி அவருக்கு தேவையான படையல்களை செய்து மக்களுக்கு கொடுத்து மகிழ்வோடு இந்த விழாவை கொண்டாடுங்கள். அம்பாள் சிறப்பிப்பாள். ஒவ்வொரு விழாக்களுக்கு முன்பாக கணபதியை துதித்து கணபதிக்கு பூஜை செய்து கணபதியை வழிபட்டு பிறகு ஒவ்வொரு மாசமும் வருகின்ற விழாக்களை மகிழ்வோடு கொண்டாடுவதற்காகத்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. சிறப்பாக செய்யுங்கள். அம்பாள் அருள் புரிவாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.